நெத்தன்யாகுவினுடைய புகைப்படத்துக்கு செருப்பால அடிச்சு போறாங்க எல்லாரும். ஷைத்தானுக்கு கல்லறிவோம் தெரியும் தானே. அப்படி ரஷ்யா கார்கோ பிளைட் ஊடாக இன்னைக்கு ஈரானுக்கு தெஹரான்ல அந்த பிளைட் வந்து இன்னைக்கு இறங்கியிருக்கு. இதுல வந்து ரஷ்யாவினுடைய ஈரானினுடைய உள்ளக வட்டாரங்களை நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையிலையும் இவை எல்லாமே இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம், இன்னொரு யுத்தத்தை நோக்கி ஈரானும் இஸ்ரேலும் நகர்ந்து கொண்டிருக்காங்க. இப்ப இருக்கிற ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளரான நயீம் காசிம் முக்கியமான தகவல்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, யாரினுடைய ஆட்சி திறனினுடைய வலு, ஈரானினுடைய ஆட்சித்திறன், ஈரான் அவர்களினுடைய கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே வலுவா வச்சிருக்காங்க மத்திய கிழக்குல. அம்ரி மிரான் மற்றும் மதன் ஆரஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு பணைய கைதிகளை காணல அப்படின்னு சொல்லி அல் கசாம் பிரிகேட் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இன்றைய நாளுக்குரிய நம்மளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த வாரம் முழுவதுமே வந்து பேசப்பட்டு கொண்டிருந்த மிக முக்கியமான விடயம் ஐநாவினுடைய மாநாடு, யுஎன்ஜிஏ அப்படிங்கிற United Nation General Assembly meeting வந்து நியூயார்க்ல நடந்திருந்துச்சு. அந்த மாநாடு முழுவதுமே வந்து உலகத் தலைவர்கள் எல்லாருமே பேசின ஒரு விடயம், ஒரு பொதுவாக எல்லாருமே ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவாங்க தெரியும் தானே, உலகத்தில் இருக்கிற மெஜாரிட்டியான நாடுகள் எல்லாமே சொன்ன ஒரு விஷயம், காசாவுக்குள்ள நடக்கிற இனப்படுகொலையை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா யூஸ் பண்ணின வீட்டோ பவருக்கு எதிராக அவங்க அவர்களினுடைய கருத்துரிமை சுதந்திரத்தின் மூலமாக சொல்லியிருந்தாங்க. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவங்க கூட பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக அந்த இடத்துல பேசினாங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நம்ம வரவேற்கப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாயிருக்கு. ஆக நெதன்யாகு ஐநாவுல பேச வரும் பொழுது உலகத் தலைவர்கள் எல்லாருமே வெளியிறங்கி இருந்தது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு சோத்திலையும் அடி வாங்கியாச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி தாங்க நெத்தன்யாகுவினுடைய நிலைமை இன்னைக்கு சந்தி சிரிச்சு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அப்படி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கூட ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று சவுத் கொரியாவில் நடந்திருந்துச்சு. அந்த வீடியோஸ்களை நீங்க பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா, நெத்தன்யாகுவினுடைய புகைப்படத்தை வச்சு நெத்தன்யாகுவினுடைய புகைப்படத்துக்கு செருப்பால அடிச்சு போறாங்க எல்லாரும். ஷைத்தானுக்கு கல்லறிவோம் தெரியும் தானே, அப்படி நெத்தன்யாகுவினுடைய போட்டோவை வச்சு செருப்பால் அடிச்சு அடிச்சு போற அளவுக்கு நிலைமை இந்த அளவுக்கு கேவலமாக மாறி இருக்கு. அடிப்படையில நெத்தன்யாகுக்கு உலக அளவில் கிடைச்சி கொண்டிருக்கிற கௌரவங்கள் வரவேற்புகள் எல்லாமே இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் காசாவினுடைய மக்கள் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஸ்னாப் பேக் முறையில ஐநா சபையில ஈரானுக்கு எதிரான தடையை மீண்டும் கொண்டு வந்திருந்தாங்க. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் யுனைடெட் கிங்டம், பிரான்ஸ், ஜெர்மன் இந்த மூன்று நாடுகளுமே சேர்ந்து இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஈரான் மேல விதிக்கப்பட்டிருந்த தடைகளை தகர்த்துற ஒப்பந்தத்தை ஸ்னாப் பேக் முறையில மீண்டும் பெற்றிருந்தாங்க. அது இன்னைக்கு அமுலாகி இருக்கு. ஆக இனி வந்து ஈரான் மிசைல் உற்பத்திகள் அதிகமாக செய்ய முடியாது, அதே மாதிரி யுரேனியம் அப்படிங்கிறத வந்து அவங்க சரிவேற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமையில இருந்த போதிலையும் ரஷ்யா கார்கோ பிளைட் ஊடாக இன்னைக்கு ஈரானுக்கு தெஹரான்ல அந்த பிளைட் வந்து இன்னைக்கு இறங்கியிருக்கு. இதுல வந்து ரஷ்யாவினுடைய மிக் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட்கள் அதிகமாக வரவழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சைனாவினுடைய விமானங்கள், அது மட்டும் இல்லாம மேலதிகமாக ரஷ்யாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே வந்து இப்ப ஈரானுக்குள்ள தரையிறங்கி கொண்டிருக்கு. இது எல்லாமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஐநா நீங்க தடை விதிச்சாலும் பிரச்சனை இல்லை, அதை நாங்க பொறுப்படுத்தவே மாட்டோம், எங்களுக்கு ஒரு கணக்கே கிடையாது, அது எல்லாமே வந்து நாங்க கொடுக்கறத கொடுத்துக்கு தான் நிற்போம், ஈரான் இருந்து வாங்குறதை நாங்க வாங்கி தான் இருப்போம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த செயல்கள் எல்லாமே இப்ப நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றைக்காக. இதுக்கு முதல் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னர் வந்து ஈரான் வந்து புதிய மிசைல் ஒன்றை சோதனை செஞ்சிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய உள்ளக வட்டாரங்கள் இருந்து நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையிலையும் ஈரானினுடைய உள்ளக வட்டாரங்களில் இருந்து நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையிலையும் இவை எல்லாமே இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம், இன்னொரு யுத்தத்தை நோக்கி ஈரானும் இஸ்ரேலும் நகர்ந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது இது நமக்கு தெளிவா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜெர்மன், பிரான்ஸ், யுனைடெட் கிங்டம் ஆகிய இந்த மூன்று நாடுகளுமே வந்து ஈரானுக்கு எதிரான தடைகளை விதிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஈரான் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வந்தாங்க, நீங்க எங்க மேல எங்க மேல தடை விதிச்சீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு எதிரான பாரிய அளவுல நடவடிக்கைகளை நாங்க மேற்கொள்ள வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு முதல் நான் சொல்லியிருந்த விஷயம், நீங்க அந்த வீடியோ எடுத்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஜெர்மன், பிரான்ஸ், யூகேல இருக்கிற இந்த மூன்று நாட்டுகளினுடைய மூன்று நாடுகளினுடைய ஈரானிய தூதுவர்களை ஈரான் வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கி அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கு ஈரான் அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு ஈரான் அதை செஞ்சிருக்காங்க. இந்த மூன்று நாடுகளினுடைய தூதர்களையும் ஈரான் மீண்டும் வரவழைச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த மூன்று நாடுகளினுடனான அனைத்து ஒப்பந்தங்களையும் அனைத்து வர்த்தகங்களையும் ஏன் இந்த மூன்று நாடுகளையுமே எங்களுடைய ஈரான் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஈரான் வந்து ஒரு வலுவான நாடாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான சம்பவம் உண்டு. இன்னைக்கு ஈரான் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதாவது ஈரானினுடைய supreme commander brigadier Rahim Safavi முக்கியமான கருத்து சிலவற்றை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போன ஐநா சபையில கூட ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் சொல்லியிருந்த மிக முக்கியமான விஷயம், ஆரம்பிச்சிருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான், சவுதி அரேபியா இந்த ரெண்டு நாடுகளும் ஒப்பந்தம் ஒன்றை போட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத போன வீடியோக்களை நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில இந்த ஒப்பந்தத்துல ஈரானும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு ஈரானும் தங்களுடைய ஆதரவை வழங்குறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருங்காலங்களை நம்ம பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு முக்கியமான நாள், இந்த யுத்தத்தினுடைய திருப்பு முனையாக இருந்த ஒரு நாள். அதாவது கடந்த வருடம் இதே நாள்ல ஹெஸ்புல்லாக்களினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டிருந்தார். அதன் பிறகு ஹெஸ்புல்லாக்களினுடைய தாக்குதலினுடைய வீரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருந்துச்சு. இன்னைக்கு மொத்தமாக ஹெஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிராக இல்லாம பெய்த்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுல நம்ம எல்லாருமே ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹெஸ்புல்லாக்களுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய திட்டம் பக்காவா பெர்ஃபெக்டா சக்சஸ் ஆயிருக்கு அவங்களுக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு ஒரு வருட நிறைவையொட்டி லெபனான்ல பெய்ரூட்ல சவுத்தர்ன் சுபர்ப் அப்படிங்கிற, அதாவது எந்த இடத்துல ஹெஸ்புல்லாக்களினுடைய தலைவரான முன்னாள் தலைவரான ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டாரோ அதே இடத்துல லட்சக்கணக்கில் மக்கள் ஒன்று கூடி ஹிஸ்புல்லாக்களுக்கான தங்களது ஆதரவினை லெபனானிய மக்கள் சொல்லியிருக்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். அது மட்டும் இல்லாமல் இப்ப இருக்கிற ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளரான நயீம் காசிம் முக்கியமான தகவல்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லா எங்களுடைய முன்னாள் தலைவர் இறந்து வஃபாத்தாகி இன்றுடன் ஒரு வருடம் நிறைவடைகின்றது. இருந்த போதிலேயும் எங்கள் மக்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கிற உதவிகள், அவர்கள் எங்களுடனே நிற்கிற விதங்கள், அதே போன்று எதிரி இராணுவம், அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எங்கள் மக்களை அவர்களுடைய பிரதேசங்களில் இருந்து அகற்ற முற்பட்ட போதும் அவர்கள் அந்த இடங்கள்ல இருந்து வெளியேறங்கல்ல. ஆக அவங்க எங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, லெபனான் மக்கள் ஃபுல்லா எங்களோட நிக்காங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. அது மட்டும் இல்லாம நான் நேரத்தோட சொன்ன மாதிரி அமெரிக்கா வந்து பதினான்கு தசம் ரெண்டு billion U S D dollar, U S United States dollar வந்து லெபனான் இராணுவத்துக்காக ஒதுக்கி இருந்தாங்க. ஏன் ஒதுக்கி இருந்தாங்க? லெபனான் இராணுவத்தை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக போராட வச்சு லெபனானுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையை ஒன்றை உண்டு பண்ணி லெபனானுக்குள்ளேயே ஹிஸ்புல்லாக்களை முடக்கிற செட்டப் ஒன்று அவங்க செஞ்சிருந்தாங்க. பட் அது இப்போ ஃபெயிலியரா போயிருக்கு. எந்த ஒரு லெபனானினுடைய இராணுவமும் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக போராடுவதற்கு முன் வரல அப்படிங்கிறது இப்போ அமெரிக்காவுக்கு பெரிய தலையீடுகள் உண்டாக இப்போ இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கர்னல் கடாஃபி லிபியாவினுடைய ஜனாதிபதியா இருந்தார். அதே போன்று சத்தாம் ஹுசைன், அதே போன்று இப்ப இருக்கிற சிரியாவை எடுத்து பார்க்கலாம். நாம எப்படி இந்த நாடுகள் எல்லாமே சூறையாடப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, உள்நாட்டு குழப்பங்கள், அந்தந்த அந்த நாட்டுக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்தி எந்த கவர்மெண்ட் அவர்களுக்கு எதிராக இருக்கோ அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக சில குழுக்களை உண்டு பண்ணி அந்த மக்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து அந்த அந்த கவர்மெண்டை கவிழ்த்திருந்தாங்க. பட் அது இப்ப அந்த ப்ரோசஸ் இப்ப வந்து ஈரான்லையும் சரி லெபனான்லையும் சரி யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு ஃபெயிலியரா முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் அவர்களினுடைய ஆட்சி திறனினுடைய வலுவை இன்றைக்கு காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாரினுடைய ஆட்சி திறனினுடைய வலு? ஈரானினுடைய ஆட்சி திறன், ஈரான் அவர்களினுடைய கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே வலுவா வச்சிருக்காங்க மத்திய கிழக்குல அப்படிங்கிறத இது நமக்கு உறுதியா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில நயீம் காசிம் சொல்ற விஷயம் அதான். என்னண்டா, எங்களுடைய ராணுவங்களுக்கு எதிராக எங்களினுடைய மக்களையே அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து போராடுறதுக்கு திட்டம் ஒன்று முன் வச்சிருந்தாங்க. பட் இது எந்த ஒரு சூழ்நிலையை கொண்டும் நிறைவேறாது. அது மட்டும் இல்லாம நாங்க இழந்து போன எங்களுடைய ராணுவ கட்டமைப்புகளை மீண்டும் நாங்க உருவாக்கி இருக்கோம். மீண்டும் நாங்க இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நேரங்களிலும் தாக்குதல் செய்வதற்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத கண்ணாலை போறோம். மிச்ச நாளுக்கு அப்புறம் ஹிஸ்புல்லாக்கள் இந்த தகவலை சொல்லியிருக்கிறது. நாம என்னதான் சொன்னாலும் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு பலமான ஒரு விஷயம் உண்டாகும். ஹிஸ்புல்லாக்களினுடைய இந்த கருத்து அமைஞ்சிருக்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னடா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹவுத்திகளும் அமெரிக்காவோட சில பேச்சுவார்த்தைகள் செஞ்சு செங்கடலூடாக வர கப்பல்களை தாக்காம சில காலம் இடைநிறுத்தி வச்சிருந்தாங்க. அதே போன்று ஹிஸ்புல்லாக்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய தாக்குதல் இடைநிறுத்தி வச்சிருந்த போதிலே twenty four into seven Hamas காசாவில் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக தங்களுடைய சொந்த நாட்டிற்காக தங்களுடைய நிலப்பரப்புக்காக இழந்து போன உரிமைகளுக்காக மஸ்ஜித் அல் அக்ஸாவின் தலைமையிலான ஒரு பாலஸ்தீனியம், சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனிய மண்ணில் பாலஸ்தீனிய கொடி கம்பீரமாக காற்றில் பறக்க வேண்டும் அப்படி என்பதற்காக தொடர்ச்சியாக ஹமாஸ் போராடி கொண்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று இந்த டைம்ல கட்டாயம் இப்ப தேவைப்படுது. சரியான நேரங்களில் ஹிஸ்புல்லாக்களும் இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய அரபு நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. என்ன விஷயத்திற்கு? மேற்கு கரை பிரதேசங்களை இஸ்ரேலோட ஒன்றிணைக்கிறதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு நிறைய இடங்களை சொல்லியிருந்தார். அதுக்கு எதிராக முழு உலகத்திலேயும் இருந்து பல எதிர்ப்புகள் வந்த தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மேற்கு கரை அதாவது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தை ஒரு பொழுதும் இஸ்ரேலோட நாங்கள் இணைக்க மாட்டோம் அப்படிங்கிறத அவர் வாக்குறுதி அளிச்சிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். பட் இதுக்கு எதிர்ப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம், இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்காவினுடைய கொள்கைகளை மாற்ற ஒரு சபை ஒன்று இருக்கு அமெரிக்காவில், ஏஷா அப்படிங்கிற சபை. இந்த சபையை திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையில் ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கு நெத்தன்யாகுவுக்கும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிக்கும் இடையில. இதுக்கு முதல் அமெரிக்காவினுடைய கொள்கைகள் மாற்ற இந்த ஏஷா சபையை கூட்டி அதுல வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தை இஸ்ரேலோட இணைக்கிற சம்பந்தமாக இறுதி அறிக்கையை நாம வெளியிடணும் அப்படிங்கிறதுக்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு மும்முரமாக ஈடுபட்டு கொண்டு வாரார். அதாவது இதுல இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிங்கிறவர் வந்து வெறும் ஒரு பொம்மை தான். அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் கட்டமைப்புகள், அதுக்கு பின்னால் இருக்கிற செனட் சபை, அந்த செனட் சபையை நிர்வகிக்கிறதுக்கு இருக்கிற நபர்கள், அந்த அந்த நபர்களுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள், இவை எல்லாத்துக்குமே ஆக முக்கியமான சபை அமெரிக்காவினுடைய கொள்கைகளை மாற்ற சபை ஏஷா அப்படிங்கிற இந்த சபையை பெஞ்சமின் நெத்தன்யாகுவால கூட்ட இயலும் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவினுடைய அரசியல் அமைப்புகள்ல எந்த அளவுக்கு இஸ்ரேலியர்கள் ஊடுருவி இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த தகவல் நமக்கு தெளிவா உணர்த்துது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் நாளைக்கு இவ்வாறான விடயங்கள் வர இருக்கு. இவைகளினுடைய அடுத்த கட்ட தகவல்களை நாளைய வீடியோல நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காசா, ஹமாஸ் ஹமாஸ் வந்து இப்ப கிட்டத்தட்ட உயிரோடையோ உயிரோடன் இல்லாமலோ நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளை காசாவுக்குள்ள வச்சிருக்காங்க. இந்த நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள்ல ஒம்ரி மிரான் மற்றும் மதன் ஆரஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு பணைய கைதிகளை காணல அப்படின்னு சொல்லி அல் கசாம் பிரிகேட் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து தாலல் ஹவா பிரதேசத்திலையும் சப்ரா ஆகிய இந்த ரெண்டு பிரதேசங்கள்ல இருக்கிற சுற்றுப்புறங்களுக்குள்ளதான் இவங்க மிஸ் ஆகி இருக்கணும். இவங்களை தேடுற வேலைகளை நாங்க இப்ப செஞ்சு கொண்டு இருக்கோம். இதுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் இன்னைக்கு ஆறு மணியிலிருந்து நாளைக்கு ஆறு மணி வரைக்கும், அதாவது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு அவர்களுடைய ட்ரோன் தாக்குதல் மற்றும் எந்த ஒரு வான்வழி தாக்குதல்களையும் அந்த பிரதேசத்தில் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம எட்டாவது நம்பர் வீதியில வந்து இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் பின்வாங்கணும். அப்படி பின்வாங்கினா தான் இவங்க ரெண்டு பேருமே எங்களால காப்பாற்ற முடியும். நிபந்தனைகளுக்கு நீங்க கட்டுப்படல அப்படின்னு சொன்னா இவர்களுடைய உயிர் போனா அதுக்கும் ஹமாஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறதையும் ஹமாஸ் சொல்லி இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு. ஆக ஹமாஸ் வச்சிருக்கிற இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் எல்லாருமே காசாவுக்குள்ளதான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றாகவும் நமக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். அல் கசாம் பிரிகேட் இன்னொரு முக்கியமான கருத்தோடு வெளியிட்டிருக்காங்க. என்னடா, நிறைய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்காங்க புதிய வகையான போர் நிறுத்த உடன்படிக்கைகளை இஸ்ரேலும் ஹமாஸும் பேச்சுவார்த்தை செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹமாஸ் இதை முற்றுமுழுதாக மறுத்து போட்டு கடந்த ஒன்பதாம் திகதி, இந்த மாதம் ஒன்பதாம் திகதி தோஹாவுல நடந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய தாக்குதல்ல ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்களை குறிவச்சு இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்துச்சு. இந்த தாக்குதலின் பின்னர் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளையுமே நாங்கள் மேற்கொள்ளல, மேற்கொள்ளவும் மாட்டோம். இருந்த போதிலையும் எங்களினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்காகவும் காசா பலஸ்தீன மக்களுக்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களினுடைய நிலங்களை பாதுகாக்கிறதுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறான பேச்சுவார்த்தைகளை இவங்க இவங்க எங்களுக்கு முன்வைக்கும் இடத்துல, நிபந்தனைகளை முன்வைக்கும் இடத்துல எந்த நேரமும் ஏற்றுக்கொள்வதற்கு ஹமாஸ் தயாராக இருக்கி. எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் ஹமாஸ் தயாராக தான் இருக்காங்க. ஒன்று பேசுறேன்டா பேச்சு, அடியண்டா அடி, ரெண்டு தான் விஷயம். நீங்க எவ்வளவுதான் இராணுவங்களை குவிச்சாலும், நீங்க எப்படித்தான் காசாவுக்குள்ள வந்தாலும் உங்களுக்கு நாங்க மாறி அடிச்சு எரிப்போம், அதுல எந்த ஒரு கதையுமே கிடையாது அப்படிங்கிறத ஹமாஸ் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வரதும் அவர்களுடைய உறுதியான போராட்டத்தை இது நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கு. எந்த அளவுக்கு வலிமையாக ஹமாஸ் காசாவுக்குள்ள இருப்பாங்க அப்படிங்கிறதையும் மீண்டும் ஒரு முறை ஹமாஸ் இந்த செய்தியூடாக நிரூபிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாகி. ஓகே, இன்னைக்கு வந்திருக்கிற தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.